என்ன ராமசாமி, மாட்டை கூட்டிகிட்டு எங்கே போகிற? ஒரு சென ஊசி போட்டு வரலான்னு நினச்சேன். பால் வரத்து நின்று போச்சு, அதுக்காக தான் போயிட்டுருக்கேன். ஆமாம், கல்யாணம் ஆகிட்ட, உனக்கு பிறந்த குட்டி எதுவும் இருக்கா? என்னப்பா, இல்லைப்பா. அப்போ உன் பொண்டாட்டிக்கு ஒரு சென ஊசி போட்டு விட்டுற வேண்டியது தானே? யோ, என்னையா சொல்லுத? அதான் நான் இருக்கேனையா அப்படின்னா. ஏன்பா மாட்டுக்கு மட்டும் சென ஊசி போட்டு கண்ணுக்குட்டி போடணுங்க, உன் பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி செஞ்சிட வேண்டியது தானேய்யா? அவனை மனுஷனுக்கு மட்டும்தான் உணர்ச்சி இருக்கா, மாடுகளுக்கு உணர்ச்சி இல்லையா? நீ என்னப்பா சொல்ல வர? அதான் புதுப்பட்டியில் நம்ம ரங்கசாமி இருக்கான் பாரு, அவன் ஒரு மாடு காளை மாடு வச்சுருக்கான். போ, 200 ரூபா தான், அடுத்த மாதமே உனக்கு செனை பிடிச்சிரும் மாடு, போதுமா?